சுபி குழுவில் இணைந்துள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் டிஎன்பிஎஸ்சி அறிவித்திருக்கக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வு. ஸோ இந்த குரூப் ஃபோர் தேர்விற்கான நோட்டிபிகேஷன் சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த குரூப் ஃபோருக்கான நோட்டிபிகேஷன் ஆனது இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழாயிரத்திலிருந்து எட்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கும், இதில் எந்தவித மாற்று கருத்து இருக்காதுன்னு சொல்லி அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தேர்வு. ஆனால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன் ஆனது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் ஏன் இந்த ஏழாயிரத்திலிருந்து எட்டாயிரம் காலி பணியிடங்கள்னா, இதற்கு குவாலிஃபிகேஷன் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் மிக குறைந்தது தான் டென்த்து தான் இதற்கான குவாலிஃபிகேஷன். ஏஜ் லிமிட்னு இதற்கு எதுவுமே கிடையாது. ஸோ அப்படிங்கிற ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் ஒன்று இருக்கின்ற பட்சத்தில் என்ன செய்கிறாங்க, இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கு வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, இந்த தேர்விற்கு அப்ளிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த தேர்வை எதிர்நோக்கக்கூடிய சூழ்நிலையானது ஒரு இருபது லட்சம் பேர் அப்படி எழுதக்கூடிய அந்த தேர்வில் படிக்கக்கூடியவங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மிக குறைவாக தான் இருக்கும். ஸோ ஆனால் இந்த காலி பணியிடங்கள்ங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதாக தான் ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து என்பது. இருந்தாலும் இந்த ஆண்டுன்னு சொல்லி நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு காலி பணியிடம் தான் போதும். நம்மளுக்கு தேவை ஒரு பணியிடம். ஸோ அதுவும் ஜென்ரலே நம்ம போயிட்டாலே எளிமையாக இருக்கும். ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இந்த ஸ்டடி மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அடுத்து நீங்கள் தேர்வு எழுதுவதற்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் அண்ட் ஆன்சரோட பேங்க் ஆனது நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், இந்த கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு கொடுக்குறோம். நம்ம சுமி சுபி குழுவினுடைய மெயின் தீம் சொல்லி பார்த்தீங்கன்னா PGTRB தான். சரிங்களா? இந்த PGTRB எக்ஸாமிற்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ப்ராசஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இருந்தாலும் இந்த ஆண்டு இந்த டிஎன்பிஎஸ்சியினுடைய நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலபஸ் ஓரியன்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகப்படியான பயிற்சிகள், தேர்வுகள் இது ஃபுல்லாமே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நமது குழுவில் டிஎன்பிஎஸ்சிக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுமே இருக்கிறாங்க, அவங்களும் பயன்படணுங்கிறதுக்காக தான் இந்த ஃப்ரீ கோர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃப்ரீ கோர்சஸில் எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும், ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா சிலபஸை உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது பாடங்கள் தான் இந்த டிஎன்பிஎஸ்சின்னு எடுத்துக்கிற பொழுது குரூப் ஃபோருக்கு நூற்றி ஐம்பது பாடங்களை நீங்கள் படித்தாலே போதும். ஸோ எளிமையாக நீங்கள் என்ன செய்யலாம், வெற்றி பெற்று பணிக்கு செல்லலாம். அதற்கு சுபிக்குழு உங்களுக்கு முழு உத்தரவாதத்தை உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ பேசிக்காக இந்த டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்னங்கிறத பார்த்துட்டு அடுத்து அதற்கு நம்ம சுபிக்குழு என்ன பண்ணுறோங்கிறதையும் இந்த வீடியோவில் கொடுக்குறோம். ஆகவே ஆசிரியர்கள், அதே மாதிரி இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய நண்பர்கள் அனைவருமே இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவினர்களாக இருக்கின்ற பட்சத்திலே அவர்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்முடைய சுபிக்குழுவில் ஒரு ஃப்ரீ வெர்ஷனாக இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பேஜஸ் கிரியேட் பண்ணுறோம். இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். நம்ம சுபிக்குழுவினுடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன, ஒவ்வொரு தேர்விற்கான பாடத்திட்டம் என்ன, அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் இதை நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். நம்ம கொடுக்கறத மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்துக்கோங்க, டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் இருபத்தி ஐந்துல. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷனுடைய டேட்டு, அந்த அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணக்கூடியது லாஸ்ட் டேட்டு எல்லாமே இங்கே கொடுத்துருக்கோம். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூலை பன்னிரெண்டாம் தேதி உங்களுக்கு மார்னிங் செக்ஷனாக ஒன்பது முப்பதுலேருந்து பன்னிரெண்டு முப்பது வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, இந்த எக்ஸாம் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்விற்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, டேட்டு நோட்டிஃபிகேஷன் சொல்லியாச்சு. உங்களுக்கு காலி பணியிடம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் வந்து இதுல இருக்குது. ஸோ இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல ஸோ சிம்பிளாக இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். குரூப் ஒர்க்குன்ட்டு நம்ம பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எதிர்நோக்க வேண்டியது கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து மூன்று பகுதிகளை உடையது. ஸோ முதல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா part A Tamil eligibility test, சரிங்களா? பார்ட் ஏ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வினாக்களானது இருக்கும். ஒரு வினாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மார்க். ஸோ டோட்டலாக நூற்றம்பது மார்க், சரிங்களா? அப்போ பார்ட் ஏல இருக்கக்கூடியது தமிழ், சரிங்களா? ஸோ இந்த தமிழ்ல வந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் நூறு வினாக்கள். ஸோ அடுத்து பார்ட் பி, இந்த பார்ட் பில ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவோம், ஜிகே. ஸோ இந்த ஜிகேல தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து வினாக்கள். ஸோ இந்த ஜிகேல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்றாங்க, சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், அதே மாதிரி சோசியல் டிபார்ட்மெண்ட்டு, ஸோ எல்லாமே வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜிகேல. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்ட் சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, சரிங்களா, மேத்தமெட்டிக்ஸ் நம்ம ஸ்டார்டாக சொல்லக்கூடியது. ஸோ இந்த மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் இருநூறு வினாக்களாக வந்து கேட்குறாங்க. ஒரு வினாக்களுக்கு ஒன்று புள்ளி ஃபைவ் ஜீரோ ஒன்றரை மார்க்கு. அப்போ டோட்டலாக முந்நூறு மார்க்கு. நம்ம கொஸ்டின் கால்குலேட் பண்ணும்போது இரநூறு கொஸ்டின். இந்த இரநூறு கொஸ்டின்ல நூற்றி எழுபத்தி ஐந்து வினாக்களை நீங்க கரெக்டாக எழுதிட்டாலே போதும். இரநூறு கொஸ்டின், இரநூறு கொஸ்டின்ல நூற்றி எழுபத்தி ஐந்து வினாக்களை நீங்க எளிமையாக என்ன செய்யணும், அட்டன் பண்ணணும். ஸோ எழுபத்தி ஐந்தை கிளிக் பண்ணிட்டீங்களாலே நம்மளுக்கு ஜாப் வருது. அந்த அளவுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு கட் ஆஃப் போவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா புதியதாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடத்திட்டத்தில் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றாங்க, படிக்கணுங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இப்போ தான் வந்திருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய லெவலில் உங்களுக்கு கட் ஆஃப் இருக்காது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தைந்துன்னு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்னா இதில் ஒவ்வொரு பகுதிக்கு எவ்வளோ மார்க் நீங்கள் எடுக்கணும், அதற்கு சுபி குழுவினுடைய பங்களிப்பு என்ன, இதுதான் அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் பார்ட் ஏ பொறுத்த வரைக்கும் தமிழ், தமிழ்ல உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் நூறு வினாக்கள் கேட்குறாங்க. இதுல கம்பல்சரி தொண்ணூறு வினாக்களை நம்ம கரெக்டாக எழுதியே ஆகணும், வேற வழியே கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்ன் நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் குரூப் ஃபோரில் சக்ஸஸ் பண்ண முடியும். நூறு வினாக்கள் கேட்குறாங்க. அந்த நூறு வினாக்கள்ல நீங்கள் தொண்ணூறு வினாக்களுக்கு குறையவே கூடாது. ஸோ அடுத்து ஜிகே, ஜிகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எழுபத்தி ஐந்து வினாக்கள் கேட்குறாங்க. இந்த எழுபத்தி ஐந்து வினாக்கள்ல நீங்க ஐம்பத்தி ஐந்து வினாக்களுக்கு குறைந்துடக்கூடாது. ஸோ பின்னாடி சிலபஸை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒவ்வொரு டாபிக் வைஸாக எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, எதை முன்னாடி படிக்கணும், அடுத்து எதை நீங்கள் ஒமிட் பண்ணணும், அதை வந்து நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருவேன், எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஆனால் இந்த எழுபத்தி ஐந்து கொஸ்டின்ல நீங்கள் என்ன பண்ணணும், ஐம்பத்தி ஐந்து வினாக்களை கம்பல்சரி கரெக்டாக எழுதியிருக்கணும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி ஐந்து கொஸ்டின், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் கரெக்டாக எழுதணும். ஸோ இதை நீங்கள் கால்குலேட் பண்ணாலே நூற்றி அறுபத்தி ஐந்து வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக எழுதியிருக்கணும். வேற எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கரெக்டாக நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது நூற்றி அறுபத்தி ஐந்து.
ஸோ இது போக எடுத்துக்கிற பொழுது ஒரு முப்பத்தி ஐந்து கொஷின் உங்களுக்கு இருக்கு. இந்த முப்பத்தி அஞ்சு கொஷினில் நீங்கள் வரிசையாக ஏயா டிக் பண்ணாலும் சரி, பியா டிக் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கான்செப்டில் எழுதினாலும் ஒரு பத்து வினாக்கள் உங்களுக்கு சரியாக வர்ற பட்சத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து. இதில் மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. ஸோ இந்த பேட்டர்னில் இதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இதற்கான சிலபஸ் என்ன? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், சிலபஸ் பார்க்குறோம். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், தமிழ் பாடம் உங்களுக்கு நூறு வினாக்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இங்கே பாருங்க, பார்ட் ஏ தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு டென்த்து ஸ்டாண்டர்டு. உங்களுக்கு இலக்கணம், இலக்கணத்துல இருந்து இருபத்தி ஐந்து வினாக்கள், அதற்கான டாபிக்கை பார்த்துக்கோங்க. எழுத்து சொல் இருபத்தி ஐந்து டாபிக், சாரி இருபத்தி ஐந்து கொஸ்டின். இதுல இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபுல்லா நீங்க கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பாருங்க, அலகு இரண்டு வந்து பாத்தீங்கன்னா சொல் அகராதி, இதுல பதினைந்து வினாக்களானது கேட்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து அலகு மூன்றை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எழுதும் திறன் பதினைந்து வினாக்களானது இதுல கேட்கிறாங்க. சரிங்களா? பதினைந்து வினாக்கள் உங்களுக்கு கேட்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்து பாருங்க, அலகு நான்கு கலை சொற்கள். இந்த கலை சொற்கள்ல கேட்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை பத்து வினாக்கள். அடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் பதினைந்து வினாக்கள் கேட்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு வந்து ஐந்து வினாக்கள் கேட்கிறாங்க. அடுத்து இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதில் உங்களுக்கு கேட்கக்கூடிய வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னது கேட்டிருக்கிறாங்க? ஸோ உங்களுக்கு பதினைந்து வினாக்கள் டோட்டலாக எல்லாத்தையுமே நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா நூறு வினாக்களானது உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுக்கு கீழே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுதான் வெரி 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 இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு அலகு ஏழுக்கான பாடத்திட்டம் டென்த்து ஸ்டாண்டர்டு வரையிலானதுங்கிறத நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணிக்கணும். அப்படிங்கிற பட்சத்துல இந்த நூறு வினாக்கள் உங்களுக்கு மொத்தம் ஏழு யூனிட்டாக அலகு ஏழு வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க உங்களுக்கு தமிழுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஏழு யூனிட்ல இருந்து நூறு கொஸ்டின். இந்த நூறு கொஸ்டினை நீங்க அட்டன் பண்ணுவதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு அலகுகள் வாரியாக தொகுத்து என்ன செஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். சரிங்களா? பத்தாயிரம் கொஸ்டின் தமிழ் பாடத்திற்கு மட்டும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஏழு யூனிட்டையும் நம்ம கவர் பண்ணிடுறோம். இதற்கான study material plus question bank இருக்கும். இந்த பத்தாயிரம் கொஸ்டினை நீங்கள் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம இதுக்குள்ள உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறோம். ஸோ தமிழோட கான்செப்ட் பத்தாயிரம் கொஸ்டின். இதில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக அடிக்கணும், கரெக்டாக அடிக்க வேண்டியது தொண்ணூறு கொஸ்டின்ஸ். ஸோ அடுத்து பாருங்க, தமிழுக்கு அடுத்து உங்களுக்கு பார்ட் பி, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தது தான் பார்ட் பி. இந்த பார்ட் பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் ஜெனரல் ஜெனரல் ஸ்டடீஸ், சின்ன ஜிகேன்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இதுல முதல்ல உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஹெட்டிங் பாருங்க, சயின்ஸ். இந்த சயின்ஸ்ல இருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன ஐந்து வினாக்களானது உங்களுக்கு கேட்குறாங்க. டோட்டலா கேட்கக்கூடிய கொஸ்டின் ஐந்து கொஸ்டின் தான் கேட்குறாங்க. ஆனா இந்த சயின்ஸுக்கு நீங்க படிக்க வேண்டிய டாபிக் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு இருபது டாபிக்காவது நீங்க அனலைஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு கொஸ்டின்ங்கிறதுனால நீங்க என்ன பண்ணிக்க, ஆல்ரெடி நான் படிச்சிருக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்க இதை ரிவிஷன் படிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்க என்ன செய்யுங்க, இதை ஒமிட் பண்ணிருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியில் டைம் இருந்தால் பார்த்துக்கலாம், இல்லைங்கிற பட்சத்தில் மற்ற டாப்பிக்கை நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். சயின்ஸில் கேட்கக்கூடிய வினாக்கள் ஐந்தே ஐந்து வினாக்கள். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் நைன்த்து ப்ளஸ் டென்த்து ஸ்டாண்டர்டுடைய சயின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபுல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க. நைன்த்து டென்த்துக்கு மட்டும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் மேலே கொஸ்டின் எடுத்திருக்கிறோம். ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒரு செவன் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். சரி, ஏழாயிரம் வரைக்கும் இந்த சயின்ஸுக்கான கொஸ்டின் எடுத்திருக்கிறோம். இந்த ஏழாயிரம் கொஸ்டினை நீங்கள் ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதுமானது. அப்போ சயின்ஸில் கேட்கக்கூடிய ஐந்து கொஸ்டின் இந்த ஏழாயிரம் கொஸ்டின்குள்ளே இருக்குதுங்கிறத நீங்கள் கான்செப்டாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஜிகேல உங்களுக்கு முதல் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ அடுத்த பகுதி ரெண்டாவது யூனிட் என்ன, ஜிகேல ரெண்டாவது யூனிட் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் ஜியாகிரபி. இந்த ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் இதுலையுமே ஐந்து கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த ஜியாகிரபியும் ஒமிட் பண்ணணும்னு போயிடக்கூடாது, சரிங்களா? சயின்ஸில் கான்செப்ட் அதிகம், அது ரொம்ப ஒரு எல்லாருக்குமே ஒரு இடர்பாடாக இருக்கக்கூடியதுங்கிறதுனால அதை ஒமிட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தேன். ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ninth geography, tenth geography. So இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஜியாகிரபிக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு லெசன் வைஸா கொஸ்டின் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு இருக்குது. அதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. இந்த கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு போதுமானது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபியில் கேட்கக்கூடிய கொஸ்டின் எண்ணிக்கை ஐந்து. அடுத்து unit three, history, culture of India and Indian national movement. So இதுல கேட்கக்கூடிய வினாக்களின் எண்ணிக்கை பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ பத்து கொஸ்டின்ங்கும் பொழுது இதை நீங்க என்ன பண்றீங்க, ஒவ்வொரு டாப்பிக்கை நீங்க மெயினா ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இதுல சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய எத்திக்ஸ், நம்ம சொல்லுவோம் அற இயல் பண்பாடுன்னு சொல்லக்கூடிய எத்திக்ஸ் புக்ஸ், இதை ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மாதிரி இருக்கும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒவ்வொரு லெசன் வைஸாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டாபிக் வைஸாக நீங்கள் பார்க்கும்போது குறைந்தது உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கொஸ்டினுக்கு குறையாது. பத்தாயிரம் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு கொடுக்குறோம், unit three history culture of India and Indian national movement கேட்கக்கூடிய பத்து வினாக்கள் மிக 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 முக்கியமானது. அது இந்த பத்தாயிரம் கொஸ்டின்குள்ளே தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி. ஸோ இது ஒவ்வொருவருமே படிக்க வேண்டிய பகுதி. அது மட்டும் இல்லாமல் வினாக்கள் அதிகமாக கேட்கக்கூடிய பகுதி எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி. பதினைந்து வினாக்கள் வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ இந்த இந்தியன் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன் எல்லாத்தையுமே நீங்கள் படித்து தான் ஆகணும். ஸோ குரூப் ஃபோர்னாலே நீங்கள் டுவெல்த்து வரைக்கும் போயிருங்க, அதுதான் இன்னியும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலிட்டினுடைய கண்டென்ட்டை பொறுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டிகிரி ஸ்டாண்டர்ட்லையுமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கொஷின் ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ இந்த கொஷினை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரண்டி கொடுக்குறோம். ஸோ பாலிட்டிக்கான கண்டென்ட், சரிங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக வந்து யூனிட் ஃபைவ், அதாவது ஜிகேல யூனிட் ஃபைவ், இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் மிக மிக முக்கியமானது. Indian economic and development administration Tamil Nadu. So இதில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இந்த இருபது கொஸ்டின்ல எக்கனாமிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு பதினைந்து கொஸ்டினும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து ஐந்து கொஸ்டின், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் இருக்குது. ஸோ இதற்கு நம்முடைய சுபிக்குழுவில் எக்கனாமிக்ஸுங்கும் போது நீங்கள் லெவன்த் அண்ட் டுவெல்த்தை கம்பல்சரி படித்தே ஆகணும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லாத்தையுமே கவர் பண்ணி கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு தௌசண்ட் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு போதுமானது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதற்கான ஸ்டடி மெட்டீரியலும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதற்கான பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் சிக்ஸு, சரிங்களா? யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி கல்ச்சர், ஸோ ஐஎன்எம்ல வரக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு நீங்கள் எதை ஃபாலோ பண்ணணும்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய எத்திக்ஸ், அதே மாதிரி திருக்குறள். ஸோ இது மெயினாக இருக்கக்கூடியது. இதுவுமே ஆல்ரெடி நம்ம ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு கொஷின் பேங்க் கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை யூனிட் நம்ம கொடுத்துருக்கோம்? ஆறு யூனிட் இருக்குது. ஸோ இந்த ஆறு யூனிட்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸுக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? கொஷின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். வித் சொல்யூஷனோட இருக்கும். நீங்கள் அதை என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த குரூப் ஃபோர் சொல்லி எடுத்துக்கிற பொழுது எக்ஸாமோட பேட்டர்னை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கேட்குறாங்க. ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு யூனிட். ஸோ இந்த ஏழு யூனிட்ல நூறு கொஷின். அடுத்து ஜிகே கேட்குறாங்க. ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ஆறு யூனிட் கொடுத்துருக்குறாங்க. ஆறு யூனிட்ல எழுபத்தி ஐந்து கொஸ்டின்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. மேக்ஸை நீங்கள் ஃபுல்லாமே ஃபாலோ பண்ணுறீங்க, இருபத்தி ஐந்து கொஸ்டின்ஸ். டோட்டலாக இரநூறு கொஸ்டின்ஸ். நம்மளுடைய டார்கெட் நூற்றி எழுபத்தி ஐந்து. இதற்கு தேவையான ஐம்பதாயிரம் ஒன்லைனர் சாரி நாலு ஆப்ஷனோட கொஷின் அண்ட் ஆன்சரோட பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது போக வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட். நம்ம எந்த அளவிற்கு தேர்வுகள் அதிகமாக எழுதுகிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய தவறுகளானது குறைக்கப்படும், மதிப்பெண் அதிகரிக்குங்கிற கான்செப்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஷின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜூலை ஒன்றுல இருந்து ஜூலை ஒன்றுல இருந்து ஒரு அஞ்சு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்றோம், தமிழ்நாடு அளவில் மாக் டெஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஆன்லைனில் நீங்கள் எழுதக்கூடிய அளவில் இருக்கும். ஸோ இது ஃபுல்லாமே நம்முடைய சுபி குழுவில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடியது. ஸோ நம்மளுடைய சுபி குழுவில் மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு ஒரு பேஜஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேஜஸில் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ஒரு பகுதியாகவும் கொஷின் பேங்க் ஒரு பகுதியாகவும் நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ இந்த மொபைல் ஆப்ஸில் இந்த ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க் ரெண்டையுமே நீங்கள் ஃப்ரீயாகவே பயன்படுத்திக்கலாம். ஆப்ஸுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நுழைவு கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கு. ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இதற்கான நுழைவு கட்டணம். ஸோ அந்த நானூறு ரூபாய் செலுத்தி நீங்கள் அந்த குரூப்பில் இணைஞ்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் இருக்கும், அதே மாதிரி கொஷின் பேங்க் இருக்கும். ஸோ கொஷினை நீங்கள் ஓப்பன் பண்ணி ஓஎம்ஆர் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த ஓஎம்ஆரில் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம்.
ஸோ அந்த அளவிற்கு அருமையான ஒரு படைப்பாக சுபைக்குழுவின் சார்பாக இருக்கக்கூடிய காலம் மிக குறைவான காலம், மே ஜூன் இரண்டு மாதம் தான் இருக்குது. ஜூலை பனிரெண்டில் உங்களுக்கு எக்ஸாம், கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு இரண்டரை மாதங்கள் தான். ஸோ இந்த இரண்டரை மாதங்களை நம்ம எந்த அளவுக்கு படிக்கணும், கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணால் ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம். அதற்கான வழிமுறைகளை முழுமையாக சுபிக்குழுவின் சார்பாக நான் இங்கே உருவாக்கி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை முழுமையாக பயன்படுத்துங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட். ஸோ ஒவ்வொரு கான்செப்டுமே இடையில உங்களுக்கு கைட் பண்ணி எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணுவதற்கான ஸ்மார்ட் ஒர்க்கு நம்ம கொடுப்போம். ஆகவே சுபிக்குழுவை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. இதில் மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.